அளவுக்கு மிஞ்சிய நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை.
உங்களுக்கு சிறந்த பலன்கள் இப்போது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு.
தமிழ் உறவுகள் அனைவருக்கும் எனது இனிய வியாழக்கிழமை வணக்கங்கள். நலமா இருக்கீங்களா நண்பர்களே? நாங்க நலமா இருக்கோம். உங்க நல நல்ல கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களை நம்ம இப்போ பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அப்பதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. இன்னைக்கு மார்ச் பதினேழுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் வியாழக்கிழமைங்க. தமிழ்ல வந்து பிலவ வருடங்க, பங்குனி மாதம் மூன்றாம் நாள். இன்னைக்கு ஒரு பௌர்ணமி தினங்க. ஹோலி பண்டிகை இன்னைக்கு கொண்டாடுற அனைவருக்கும் இனிய ஹோலி பண்டிகை நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்னைக்கு ராசிக்கு பதினோராம் இடத்துல சந்திர பகவான் உள்ளாருங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல கேது பகவான் உள்ளார். நான்காம் இடத்துல சனி, சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்கள் சேர்ந்து காணப்படுகின்றன. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமா இன்னைக்கு உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய, மனக்கவலைகள் எல்லாம் மறையக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு அளவுக்கு மிஞ்சிய நல்ல ஒரு உற்சாகமான சூழ்நிலை கண்டிப்பா இருக்குங்க. அதன் மூலமா உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு சந்தோஷமான நாள்னு சொல்லலாம்.
இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் கல்வி சம்பந்தமான எந்த விதமான முயற்சிகளும் எடுக்கலாங்க. உங்களுக்கு சிறப்பாக உங்களது கல்வி சம்பந்தமான முயற்சிகள் கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. இன்னைக்கு உங்களுக்கு கல்வியில புதிய ஆர்வங்கள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நார்மலாகவே உங்களுடைய மனச்சுமைகள் இன்னைக்கு விலகக்கூடிய ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுங்க. அதன் மூலமா இன்னைக்கு உங்கள் மனக்கவலைகள் நீங்கி மனம் லேசாகக்கூடிய ஒரு நிம்மதியான நாளாக இன்னைக்கு அமையப்பெறுங்க. போதா குறைக்கு உங்களுக்கு பண வரவுகளும் இன்றைய தினம் எக்கச்சக்கமாக வர வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெவ்வேறு வழியில பணவரவுகள் வந்து உங்களுக்கு நிம்மதியை அதிகரிக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களது தெய்வீக சிந்தனைகள் அதிகரித்து காணப்படுங்க. இன்னைக்கு தெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் இருக்கிறதுனால தெய்வீக தெய்வீக தெய்வங்களை நீங்க வழிபடுறதுல அதிக நேரம் செலவிடலாங்க. உங்களுக்கு கண்டிப்பா மனசில் மகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்னைக்கு நீங்க முக்கியமா என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய எண்ணங்களை பாசிட்டிவா வச்சுக்கணுங்க. நேர்மறையான எண்ணங்கள் இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். ஏதாவது புதிதாக இன்டர்வியூ அட்டன் பண்ணணும் அப்படின்னா இப்போ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு மனதிற்கு பிடித்த நிறுவனங்களில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இப்போது அதிகமாக இருக்குங்க. எனவே இன்றைய தினம் புதியதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான நாளாக அமையப்பெறும். நீங்கள் வேலை தேடும் முயற்சிகளில் கவனமாக இன்றைய தினம் மிஸ் செய்யாமல் கட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல வேலை பலன்களை இன்றைய தினம் பெற முடியுங்க. இன்றைய தினம் தொழில் சம்பந்தமான முயற்சிகள் எதுவாக எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாக இன்னைக்கு கைகூட வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தொழிலை விஸ்தீர்ணம் பண்ணணும்னாலும் பண்ணலாம். தொழில் சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னாலும் எடுக்கலாம். இன்னைக்கு தொழிலில் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றிகரமாக அமைய வாய்ப்புகள் இருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு சிறந்த தினமா இன்னைக்கு அமையப்பெறுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நேர்மறை எண்ணத்தோடு அப்ரோச் பண்ணுங்க. கண்டிப்பா வெற்றிகளை இன்றைய தினம் ஈட்ட முடியும். மேலும் இன்றைய தினம் கல்வி சம்பந்தமான முயற்சிகளும் கைகூடும் என்றதுனால ஏற்கனவே சொன்ன மாதிரி மாணவர்கள் கல்வி சம்பந்தமான, உயர்கல்வி சம்பந்தமான, வெளிநாட்டு கல்வி சம்பந்தமான முயற்சிகள் கூட இப்பொழுது மேற்கொள்ளலாங்க. உங்களுக்கு சிறந்த பலன்கள் இப்போது கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை இன்னும் மேலும் சிறப்பாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்துக்கான அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நமது துலாம் ராசி என்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாங்க. அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா இப்பவே பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்த மறந்துடாதீங்க.
நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு உங்களது எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எதிர்காலத்துக்கான நல்ல திட்டங்களை தீட்டுவதற்கு இப்பொழுது ஒரு சிறந்த தினமாக அமைப்பறதுனால எதிர்காலம் சம்பந்தமான அனைத்து முயற்சிகளையும் இப்போ மேற்கொள்ளலாங்க. கண்டிப்பாக நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கிறதுனால நீங்க சேமிப்புல சற்று ஆர்வமா இருப்பீங்க. அந்த இன்னைக்கு சேவிங்ஸ்ல நீங்க இன்னைக்கு செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு பணத்தட்டுப்பாடு இல்லாத சூழ்நிலையை நீங்க உருவாக்க முடியுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இன்னைக்கு புதுசு புதுசாக டெக்னிக்கை தெரிஞ்சு வச்சுக்குவீங்க. அந்த டெக்னிக்ஸ் நிறைய நீங்க தெரிஞ்சுக்கிறதுல இன்னைக்கு ஆர்வம் காட்டுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு மனமகிழ்ச்சிகள் உண்டுங்க. இன்னைக்கு உங்களுடைய கற்பனை வளம் அதிகரிக்குங்க. கற்பனை திறன் சம்பந்தமான வேலைகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு யோகமான தினம்னு சொல்லலாங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கல்வி சம்பந்தமான முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடுங்க. வெளி வெளிநாடு சம்பந்தமான முயற்சிகளோ அல்லது கல்வி சம்பந்தமான பண உதவிகளோ உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ கிடைக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான தினமாக கண்டிப்பாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களோட உடல் நலன் ஆரோக்கியமாக இருக்குங்க. காது சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போ உங்களுக்கு தீரக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமைப்புறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்னைக்கு நீங்க நினைச்சபடி உங்களுக்கு பண வருமானத்தை பெருக்கக்கூடிய நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைப்புறதுங்க. எனவே இன்னைக்கு உங்களுக்கு மிகவும் ஒரு யோகமான பண வரவுகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான தினமாக அமைப்பெறுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. பிடிக்கலைனாலும் என்ன பிடிக்கலன்னு கமெண்ட் செக்ஷனில் சொன்னீங்க அப்படின்னா நம்ம வீடியோ குவாலிட்டி இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்க முடியும். மீண்டும் நாளை தினம் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.